அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ரோபோ வேல். நான் வந்து கலைஞர் டிவியில் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கேன். சிரிப்பொலி தொலைக்காட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் ஒரு த்ரீ தௌசண்ட் லைவ் ஷோ பண்ணியிருக்கேன். என்ன நீங்கள் சிரிப்பொலி தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. இது என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறக்காக இதை சொன்னேன். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நன்றி முதல்ல சொல்லவா இல்லை பாராட்டவா அப்படின்னா அவருக்கு நன்றியும் பாராட்டும் ரெண்டுமே சொல்லிடுறேன். அது யார் அப்படின்னா என்னுடைய அன்பு சகோதரர் ThoothukudiBharathiyar அவர்கள். அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு சிந்தனையே ரொம்ப அழகான சிந்தனை. அவருடைய சிந்தனை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. உண்மையிலே அந்த அழகான சிந்தனையை நான் அடிக்கடி ரசிக்கிற நபர்களில் நானும் ஒரு ஆள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம், அதோடு ரொம்ப முக்கியமாக பெண்கள் முன்னேற்றத்துக்காக அவர் எடுத்துக்கிற முயற்சி, அந்த பெண்கள் முன்னேற்றம் முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் அவருக்கு நான் நன்றியும் பாராட்டும் சொல்ல வந்தேன். ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை சொல்லுவாங்க, நாம் வாழ்கிற காலத்தில் சக மனிதன் ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியாக நாம் இருந்தோம் அப்படின்னா இந்த பிறவி பலன் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சக மனிதன் ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு நம்ம நல்ல வழிகாட்டியாக இருந்தால் அந்த பிறவியோட பலனை நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம காட்வின் பிரதர் பல பேர் முன்னேறதுக்காக நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கார். உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. நானும் thoothukudi யில் பிறந்தவன், அவரும் வந்து thoothukudi யில் பிறந்த மனிதன் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் சேட்டலைட் மீடியாவில் ஒர்க் பண்ண ஒரு நபர். அதாவது சேட்டலைட் மீடியாவில் இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவரால் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி.